வணக்கம்ங்க. நீங்கள் மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, ஹையர் கிளாஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சொந்த வீடு வேணும். அந்த சொந்த வீடு நம்ம பாவூர்சத்திரத்தில் அஞ்சு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 32 லட்ச ரூபாயிலிருந்து இந்த வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. மொத்தம் 3¼ சென்ட் லேண்ட் ஏரியாவில் நார்த் ஃபேசிங்கில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால் கிச்சன் வித் கார் பார்க்கிங்கோட இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டோட ரேட் 32 லட்ச ரூபாய். லோன் அவைலபிள் இருக்குது. பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். அடுத்த வீடு 5.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் சவுத் ஃபேசிங்கில் கட்டியிருக்காங்க. 1250 சதுரடியில் 20 அடி ஸ்ட்ரீட் மேலே இருக்குது. நம்ம பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பின்னாடி கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த ரூட்டில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் இந்த வீட்டோட ரேட் 53 லட்சம் ரூபாய். இது நெகோஷியபிள். லோன் இருக்கு, லோன் வாங்கி தரோம். அடுத்த வீடு 3.86 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேசிங்கில் கட்டியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்கும். ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால் கிச்சனோட இருக்கு. இந்த வீடு நம்ம பாவூர்சத்திரம் செல்வநாயகபுரத்தில் அமைஞ்சிருக்கு. நல்ல ப்ராப்பர்ட்டி. வீட்டோட ரேட் 48 லட்சம் ரூபாய். அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிற வீடு 50 லட்சம் ரூபாய். நம்ம பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கடையர் ரோட்டில், அதாவது கடையர் ரோட்டு போகும்போது கொஞ்சம் தூரத்துலேயே வந்துடும். பாவூர்சத்திரம் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கும் பக்கத்துலேயே வந்துடும். மொத்தம் 3.5 சென்ட் லேண்ட் ஏரியா, 1100 ஸ்கொயர் ஃபீட், நார்த் ஃபேசிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி நிறைய வீடுகள் பாவூர்சத்திரத்தில் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வீடை சூஸ் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டியை லோன் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். ரெடி கேஷ்னாலும் உங்களுக்கு பார்த்து ஜெனுனாக பக்காவாக வாங்கி தரோம். Thank you.